இறால் மிளகு வருவல்.
Hi everyone, welcome to my channel Nila's curry bowl. இன்றைக்கி ஒரு சூப்பரான சீ ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Prawn pepper fry. ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பரான ப்ரான் பெப்பர் ரோஸ்ட் ரெடி பண்ணிடலாம். எல்லா வித சாதத்துக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், எந்த சாதத்து கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா வெறும் சாதத்து கூட வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ப்ரான் பெப்பர் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? நான் ஒரு ஹாஃப் கேஜி பெரிய ப்ரான்ஸ் தான் வாங்கியிருக்கேன். அப்போ தான் க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். ப்ரான்ஸை 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டீவைன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரான்ஸ் கூட மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலாலாம் ப்ரான்ஸில் நல்லா இறங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் லெமன் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த மசாலாவில் நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம் 1, மல்லி இலை காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த க்ரீன் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம மேரினேட் பண்ண ப்ரான்ஸை சேர்த்துக்கலாம். ப்ரான்ஸை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். சில வீடியோஸில் பார்த்தேன் ப்ரான்ஸ்க்கு வந்து பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது சீ ஃபுட்டோட ஒரிஜினல் டேஸ்ட்டே கிடைக்காது. மட்டன் சிக்கன் சமைக்கும்போது பட்டை கிராம்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் சீ ஃபுட் சமைக்கும்போது என்றைக்குமே பட்டை கிராம்பு சேர்க்கவே கூடாது. அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டே மாறிடும். சீ ஃபுட்னால் சீ ஃபுட் மாதிரி மட்டும்தான் சமைக்கிறது எனக்கு பிடிக்கும். இந்த பட்டை கிராம்புலாம் நான் அவாய்ட் பண்ணிடுவேன், எனக்கு பிடிக்காது. ரொம்ப குயிக்காக சமைக்கக்கூடிய ரெசிபின்னா அது சீ ஃபுட்ஸ் தான். சீக்கிரமாக வெந்துடும். 5 நிமிஷம் போதும் வேகிறதுக்கு. மீன், நண்டு, ப்ரான்ஸ் எதுவாக இருந்தாலுமே ஒரு 5 நிமிஷம் போதும் வேகிறதுக்கு. மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு தண்ணி நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் வேக விட்டுறலாம். ஆல்ரெடி ப்ரான்ஸ்க்கு உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ப்ரான்ஸை ஓவர் குக் பண்ணால் ரப்பர் மாதிரி ஆகிடும். கரெக்டாக 5 நிமிஷம் டைம் பார்த்து குக் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், ப்ரான்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
ரொம்ப குயிக்காக, ஈஸியாக, சிம்பிளாக, சூப்பரான ப்ரான் பெப்பர் ரோஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் ப்ரான் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா இப்படி தான் எப்போவுமே சமைப்பீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த ப்ரான் பெப்பர் ஃப்ரை. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.